அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசினியர்களுக்கு கடவுளே தடுத்தாலும் ஏ கிளாஸ் யோகம் உலக புகழ் பெறப்போகும். சிம்ம ராசி 11/11/2025 தேதி முதல் குரு அதிசார வக்ர பெயர்ச்சி ஏற்படும் காரணமாக சிம்ம ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கு சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வு ஏற்பட இருக்கு. குறிப்பா இத்தருணங்கள்ல சிம்மராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகராசியில் அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கும் குரு பகவான் தற்போது நவம்பர் 11ஆம் தேதி முதல் அதிசாரமாக கடகராசியில் வக்ரம் பெறுகிறாருங்க. அதே போல் சிம்மத்தில் கேதுவும் துலாம் ராசியில் சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய முக்கூட்டு கிரகங்கள் ஒரே ராசியில் இணைந்து சஞ்சரிக்கின்றன. விருச்சகத்தில் செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதே போல் கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கின்றன. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக சிம்ம ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில நவகிரகங்களில் தன்னிகரற்ற தெய்வீக சக்தியும் பெருமையும் புகழும் கொண்டு திகழக்கூடிய குரு பகவான், குருவிற்கு தேவகுரு, ஆச்சாரியர், பொன்னன், பிரகஸ்பதி என்ற பல பெயர்களும் பெருமைகளும் புகழும் உண்டுங்க. நவகிரகங்கள் அதிசாரம், வக்ரம் ஆகிய கதிபேதங்களால் எந்தவித பாதிப்பும் இல்லாத தனி பெருமையுடன் திகழும் குரு 30 முக்கோடி தேவர்களும் மகரிஷிகளுக்கும் முனிவர்களுக்கும் தேவர்களின் அதிபதியான தேவேந்திரனுக்கும் ஆசாரியன் ஆவார். வேதங்களினால் பெருமை பெற்ற அந்தணர்களுக்கும் பசுக்களுக்கும் ஆன்மீக சக்திக்கும் நாயகன் குரு பகவான். வியாழன் என்ற பெயரும் இவருக்கு உள்ளது. ஜனன கால ஜாதகத்தில் குரு பகவான் சுபபலம் பெற்றுள்ளார். வாழ்க்கையில் நல்ல கல்வி, குடும்ப வாழ்க்கை, ஒழுக்கம், நேர்மை, தெய்வ பக்தி, உத்தியோகம், வியாபாரம் ஆகிய யோகங்களை பெற்று திகழ்வார்கள். உலக புகழ் பெற்ற மேதைகள், பிரம்மத்தை அறிந்த ஞானிகள், இறைவன் மீது ஆழ்ந்த பக்தி கொண்ட மகான்கள் ஆகியோர்களில் ஜனன கால ஜாதகங்களை ஆராய்ந்து பார்த்தால் அவற்றில் குரு பகவான் சுபபலம் பெற்றிருப்பதை நம்மால் காண முடியும். வேதம் அறிந்த பிராமணர்களுக்கும் பசுக்களுக்கும் அதிபதி கிரகம் குரு பகவானே. அதே போல ஜாதகத்தில் மற்ற கிரகங்களினால் ஏற்படும் மிக கடுமையான தோஷங்களை கூட தனது சுப பார்வையால் போக்கிவிடும் சக்தி கொண்டவர் குரு. அதே போல் தாய்நாட்டின் நலனுக்காக தங்களுடைய உயிரையே தியாகம் செய்த உத்தமர்கள், வீரர்கள் மற்றும் புகழ்பெற்ற அவதார புருஷர்கள் ஆகியோரின் ஜாதகங்களை ஆராய்ந்தால் அவற்றில் குரு பகவான் சிறந்த சுபபலம் பெற்றிருப்பதை நம்மால் காண முடியும். ஜனன கால ஜாதகத்தில் குரு உச்சபலம் பெற்றிருந்தால் அத்தகைய பாக்கியசாலிகள் ஒழுக்கம், விவேகம், வீரம், தன்னடக்கம், உத்தமமான மனைவி, நற்குணங்கள் அமைந்த குழந்தைகள், நியாயமாக நடத்தும் முதலாளிகள், பிரசித்தி பெற்ற தீர்த்ததல தரிசன பாக்கியம் ஆகியவற்றை பெற்று மகிழ்வார்கள். கலத்திரஸ்தானத்திற்கு குரு பகவானின் சுப பார்வை இருப்பின் உத்தமமான மனைவியும் ஒழுக்கம் நிறைந்த குழந்தைகளும் பெற்று பெருமையடைவார்கள். பணத்தாலும் பதவிகளினாலும் அதிகாரத்தினாலும் செல்வாக்கினாலும் அடைய முடியாது நிம்மதியையும் மன நிறைவையும் அளிக்கும் வாழ்க்கையை குரு பகவான் மட்டுமே கொடுக்க முடியும். ஜனன கால ஜாதகத்தில் தான் இருக்கும் ராசியிலிருந்து 5, 7, 9 ஆகிய இடங்களை தன் சுப பார்வையினால் தூய்மைப்படுத்துகிறார் குரு பகவான். இவ்வளவு மேன்மைகள் கொண்ட குரு பகவான் தற்போது கடக ராசியில் அதிசாரமாக வக்ரம் பெறுவதன் காரணமாக சிம்ம ராசியை சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழ இருக்குங்க. வருமானம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு அதிகம் உண்டு. அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. கணவன் மனைவியிடையே அன்பும் ஒற்றுமையும் நிறைந்திருக்க இருக்குதுங்க. அதே போல் திருமணமான பெண்மணிகளுக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்கு. ஒருவேளை உங்களுக்கு பூர்வீக சொத்து சம்பந்தமாக நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல் பெண்ணிற்கு நல்ல வேலை கிடைக்க இருக்கு. சிலருக்கு வசதியான வீட்டிற்கு மாற்றம் ஏற்பட இருக்குங்க. இத்தகைய நன்மைகள் கிடைக்கும் போது அந்த பயன்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அதே போல் உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. சிம்ம ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்துறை சனி பகவானுடைய கட்டுப்பாட்டில் தாங்க இருக்கு. ராகுவுடன் சேர்ந்து ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. குரு பகவானுடைய பார்வை கிடைப்பது தக்க தருணத்தில் கை கொடுத்து உதவுகிறது. தற்காலிக பணியில் உள்ள தொழிலாளர்களுக்கு பணி நிரந்தரமாகும். புதிய வேலை முயற்சிக்கும் அன்பர்களுக்கு நல்ல வேலை கிடைக்குங்க. ராகுவினுடைய சேர்க்கையினால் சக்திக்கு மீறி உழைக்க வேண்டியிருக்கும் தொழிலாளிகளுக்கு குரு பகவானுடைய பார்வை உழைப்புக்கேற்ற ஊதியத்தை பெற்று தருங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெறலாம். வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் சிம்மராசி அன்பர்களுக்கு சலுகைகள் கூடக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அதே போல சிம்ம ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் கும்ப ராசியில் ஏற்பட்டுள்ள சனி மற்றும் ராகுவினுடைய கூட்டு சேர்க்கையினால பின்னடைவியே சந்தித்து வந்த உங்களுக்கு இனி வரும் காலங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு தக்க தருணத்தில் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. ஜனன கால ஜாதகத்தின்படி தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் புதிய விற்பனை நிலையங்களை திறப்பதற்கு சாதகமாக அமைஞ்சிருக்குதுங்க கிரக நிலைகள். இந்த முயற்சிகளுக்கு நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் அரசாங்க ஆதரவும் கிடைக்க இருக்கு. அதனால் எந்த ஒரு தடங்களும் தாமதங்களும் இல்லாமல் உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் தொடர்ந்து மேற்கொண்டு வெற்றி பெற இருக்கீங்க. அதே போல சிம்ம ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்தவரை கலைத்துறையினருக்கு குரு பகவான் லாபஸ்தானத்திற்கு மாறுவதால் வருமானம் உயர இருக்குதுங்க. புதிய வாய்ப்புகள் தேடி வரும். மக்களிடையே செல்வாக்கு அதிகரிக்க இருக்கு. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வெளிநாட்டில் நிகழ உள்ள கலை நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கும் வாய்ப்பு ஒரு சிலருக்கு கிடைக்க இருக்கு. அதன் மூலம் வருமானம் உயர இருக்குதுங்க. இத்தருணங்கள்ல மக்களிடையே உங்களுடைய நிறுவனம் பிரபலமாக இருக்கு. திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு காலகட்டம் என்பது கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் அவற்றில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல் சிம்மராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறைக்கு அதிகாரம் படைத்த சுக்கிரன் குரு பகவான் பார்வையிடுவதால் இப்புத்தாண்டில் செல்வாக்கு அதிகரிக்கும். கட்சியில் ஆதரவு பெருகுங்க. பிற கட்சியினரும் உங்கள் மீது மரியாதை செலுத்துவாங்க. மறைமுக வருமானத்திற்கு வாய்ப்புள்ளத கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. எந்த ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் அவற்றில் லாபம் அதிகரிக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல சிம்மராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பகவானுடைய அதிசார வக்ர பயிற்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வு ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல வழிகாட்டுதல்களும் கிடைக்க இருக்குதுங்க. தேர்வுகள்ல உயர்ந்த மதிப்பெண்களை பெற்று மகிழ இருக்கீங்க. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் பார்க்க போகிறோம். அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி பெண்களுக்கு சப்தமஸ்தானமான 7ஆம் இடத்தில் சனி ராகு கூட்டு சேர்க்கை ஏற்பட்டுள்ளதால இத்தருணத்துல குரு பகவானின் சுப பார்வை கிடைப்பது அதிர்ஷ்டம் என்றே கூற வேண்டும். திருமணமான பெண்மணிகளுக்கு ஜாதகத்தில் 7ஆம் இடம் கணவருடன் உள்ள அந்யோன்யத்தை குறிக்குங்க ராசியாகும். அந்த இடத்தில் சனி ராகு இருப்பது தோஷமே. அந்த தோஷத்தை இப்போது குரு பகவானுடைய சுப பார்வை நீக்கி விடுவதால் கணவன் மனைவியிடையே ஏற்பட்டு வந்த கருத்து வேற்றுமை நீங்கி மீண்டும் இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்கு. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் சிறு விஷயங்களுக்கெல்லாம் கணவருடன் வாக்குவாதம் செய்ய வேண்டாங்க. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாம சிம்மராசனையர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய இந்த பயிற்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமைகள்ல பசுவிற்கு உணவளித்தால் சிறப்பு வாய்ந்த ஒரு பரிகாரம் என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது.